ஆரம்பிக்கலாங்களா?
Sing in the rain.
ஆரம்பிச்சிட்டான்டா.
I am swing in the
உங்க மனைவி டைவர்ஸ் பண்ண என்ன காரணம்? எனக்கும் என் மனைவிக்கும் ஒத்தே வராது, அதனால நீங்க டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருங்க. அவளை பத்தி நான் பேசி ரொம்ப டயர்டா ஆயிட்டேன். நான் அவளை பத்தி சொல்றதை விட நீங்க தான் உங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும் மேடம். சரி, நானே பேசி பாக்குறேன். உங்களுக்குள்ள அடிப்படையில என்ன பிரச்சனை? அடிப்படையில எந்த பிரச்சனையுமே இல்லையே. இல்லம்மா, உங்களுக்கு இடையில என்ன தகராறு? எங்க கடையில எதுவும் தகராறும் இல்லையே மேம்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இவர்கிட்ட பேசி பாயிண்ட் வாங்குறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும் போலயே. சரிம்மா, உங்க வீட்டுக்காரோட என்ன பிரச்சனை? வீட்டுக்காரவங்களோட என்னங்க சண்டை? ஒன்னா தேதியாண்டு காசு வாங்கிட்டு போயிடுவாரு. அவர் சந்தோஷமா தான் வாங்கிட்டு போவாரு. உங்க கணவர் மேல ஏதாவது கருத்து வேறுபாடு இருக்கா? அவர் கருப்பு தாங்க, ஆனா வேறுபாடு எதுவும் இல்லைங்க. உங்களுக்கு விவாகரத்து வேணுமா? ஐயோ வேணாங்க, ஏற்கனவே 3 விவாகம் பட்டு வீட்டுல இருக்கு. ஐயோ சாகக்கிறாளே. உங்க வீட்டுக்கார் எதுக்கு விவாகம் கேக்குறாங்கன்னு தெரியுமா? தெரியுங்க, என் கூட அடிக்கடி சண்டை போறாரு. என்கிட்ட பேசினாலே நெஞ்சு வலி வந்துருமா. இங்க பாருங்க, நீங்க கூட இவ்வளவு நேரம் நல்லா தானே பேசிக்கிட்டு என்கிட்ட. அப்பாடா, நெஞ்சு வலிக்குதே. யாருனாலே? அடிப்பாவி, டைவர்ஸ் கேட்டு வந்த என்ன கொலை கேஸ்ல வந்து தள்ளிடுவ போலயே. ஐயோ.